வணக்கம் நேயர்களே. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மாதங்களாக பேசப்பட்டு வந்த விவகாரம். மணீஷ் சிசோடியா கரெக்ட் சரியாக ஒரு மாத காலமாக சிறையில் இருக்கிறாரு இந்த வழக்கில். சத்யேந்திர ஜெயின் சிறையில் இருக்கார். இவங்க எல்லாருமே அமைச்சர்கள். ஒருத்தர் துணை முதல்வராக இருந்தவர், ஒருத்தர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தவர். இந்த விவகாரத்தில் சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா அவங்களும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆனாங்க. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று இரவு அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியுடைய முதலமைச்சர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த விவகாரம் பெருசாக வெடித்து இப்போ த இந்தியா முழுவதும் கண்டன குரல்கள் வலுத்து வருகிறது. சென்னையில் தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆர்ப்பாட்டம் நடத்துச்சு, டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடக்குது, பலரும் கண்டிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மரண ஜனநாயகத்தை நாங்கள் கண்டிக்கிறோம்ன்ற அளவுக்கு பெரிய அளவில் அவங்களுக்கு எதிர்ப்பு குரல் வலுத்துக்கிட்டு இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவால் திடீர்னு ஏன் கைது செய்யப்படுகிறார்? இந்தியாவில் வந்து ஊழலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கட்சியை தொடங்கின இளைஞர்கள் இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களாக இருந்து, இவர் வந்து ஐஆர்எஸ் ஆஃபீஸர், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஊழலுக்கு எதிரான இயக்கத்தில் அண்ணா ஹசாரேவோட கலந்துக்கிறாரு. லோக்பால் கொண்டு வரணும், லோக்பால் மசோதா கொண்டு வரணும், ஊழலுக்கு எதிரானது. அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக கடுமையாக போராடினார். அதனுடைய விளைவு அப்போ இருந்த ஷீலா தீட்சித் அவங்களுடைய ஆட்சியை எதிர்த்து ஆம் ஆத்மி பெரிய அளவில் வெற்றி பெற்று முதல்வராக அரவிந்த் கெஜ்ரிவால் வர்றாரு. இந்தியா முழுவதுமே அவர் மேலே வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ரொம்ப எளிமையானவர், காட்சிக்கெளியவர் அப்படின்னு நம்ம மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் கூட அவரை கூப்பிட்டு இங்கே விழாலாம் நடத்தினார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனிதர் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் எப்படி இந்த மதுபான கொள்கையில் சிக்கிறாரு? அவர் அவர் மேலே உண்மையிலே குற்றம் இருக்கிறதா? இல்லை இந்த மதுபான கொள்கைனா என்ன? ஏன் இடி இவரை கைது செய்தது? ஏன் ஒம்பது முறை சம்மன் அனுப்பியது? இவர் ஏன் சம்மனுக்கு ஆஜராக மாட்டேன்னாரு? இவருடைய துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா ஏன் ஒரு வருடமாக ஜெயிலில் இருக்கார்? இன்னொரு அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் ஏன் ஜெயிலில் இருக்கார்? அப்படின்றதுக்கெலாம் நம்ம வந்து இப்போ பார்ப்போம். முதல்ல மதுபான கொள்கை அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். மதுபான கொள்கை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அமைச்சரவையில் அவங்களே கொண்டு வந்த ஒரு கொள்கை. அது அவங்களுக்கே பூமராங்கா திரும்பினது தான் இன்றைய கைது வரை நடந்திருக்கிறது. இப்போ கைது பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கான ஆர்கியூமெண்ட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அநேகமாக ரிமாண்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா பிஎம்எல் ஆக்டில் கைது பண்ணால் பெரும்பாலும் விசாரணை நீதிமன்றங்கள் ஜாமீன் கொடுப்பது வழக்கம் இல்லை. அதனால் இப்போ இது வரைக்கும் நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நிமிடம் வரை கடுமையான வாக்குவாதங்கள் மூன்றரை மணிலேருந்து போய்கிட்டு இருக்குது. வாத பிரதிவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. சரி, நம்ம அதுக்கு முன்னாடி இந்த மதுபான கொள்கை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். டெல்லியில் மது விற்பனை சம்பந்தமான கலால் துறை அதை வந்து முறைப்படுத்தணும். அதை அரசின் பிடியிலிருந்து அந்த மது விற்பனையை, மதுபான பார்களை அமைப்பது, மதுவை விற்பனை செய்வது, இந்த விவகாரங்களை தனியார் மது ஆலை உரிமையாளர் கையில் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு முடிவு பண்ணி ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறதுக்காக குழு அமைக்கிறாங்க. அந்த குழு அமைச்சதில் தனியார் மதுபான உரிமையாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா வரைக்கும் இந்த இதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு. இந்த முறைகேடு வந்து வேறொரு வகையில் பண பரிமாற்றமாக மாற்றப்பட்டுள்ளது அப்படின்றது தான் இதுவுடைய இந்த வழக்குடைய முக்கியமான இது. இதில் தான் வந்து சிபிஐ வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. அந்த சிபிஐ வழக்கு பதிவு செஞ்ச விவகாரத்தில் ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்கிறதுனால, மூல வழக்கு இருக்கிறதுனால அமலாக்கத்துறை இதில் வந்து பிஎம்எல் ஆக்ட் பிரகாரம் இவங்க மேலே நடவடிக்கை எடுத்து ஒவ்வொருவராக கைது செய்யப்பட்ட நிலையில் பத்து நாளைக்கு முன்னே பதினாலாம் தேதி Kavitha கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று இரவு இவரை வந்து கைது செஞ்சுருக்காங்க. இது இது ஒரு இது. இப்போ நம்ம வந்து மதுபான கொள்கை என்ன விவகாரம், இதில் எப்படி இவங்கெல்லாம் சிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் டெல்லியில் மது விற்பனை சம்பந்தமாக புதிய மதுபான கொள்கையை ஆம் ஆத்மி அரசு, அஜ் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி அரசு அமல்படுத்துது. அதில் வந்து மது மாஃபியாவை ஒழிக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். மது விற்பனையை வந்து முற்றிலும் தனியார் கைக்கு கொடுத்து விடுவது அப்படின்றது ஒரு இது. மது அருந்துறவர்களுடைய வயது வரம்பை வந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொன்னாக குறைப்பது அப்படின்றது வந்து புதிய அந்த மதுபான கொள்கையுடைய முக்கியமான அம்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி புதிய மதுபான கொள்கை வந்து அமல்படுத்தப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு மண்டலங்களாக டெல்லியுடைய அதை பிரிச்சுட்டு மது விற்பனை கொண்டு வரப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மது அருந்துபவர்கள் மது அருந்துகிற தகுதி வந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து இருபத்தொன்னா குறைச்சாங்க. இதில் இந்த மதுபானங்களுடைய விலையை வந்து அந்த விற்பனை முழுவதுமே தனியார் கைக்கு கொடுத்துட்டாங்க. டெல்லி கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் இந்த மதுபானங்களுடைய விலையுடைய எம்ஆர்பி ரேட்டு அது வந்து கவர்மெண்ட் தான் வச்சுருக்கணும். ஆனால் அதையும் பார்த்திங்கன்னா தனியார் அவங்க முதலாளிகளே நிர்ணயிக்கலாம் அப்படின்ற மாதிரி சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த மதுபான கொள்கை இப்போ நான் அந்த அமுல்படுத்தினாங்கல்ல, அதை உருவாக்குறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் கலால் ஆணையர் ரவி தவான் அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. இதற்கு பிறகு துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா, நகர்ப்புற வளர்ச்சி தலைவர் சத்யேந்திர ஜெயின் இவங்க தலைமையில் ஒரு குழு மக்களுடைய கருத்து கேட்பு, மற்ற விஷயங்களை என்னென்ன அம்சங்கள் இருக்குது எல்லாத்தையும் ஆராயத்துக்கு ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. இந்த குழுவில் வருவாய்த்துறை அமைச்சர் கைலாஷ் கெலாட் அவரும் இருக்கார். இந்த குழு வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்களுடைய அறிக்கையை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய மதுபான கொள்கைக்கு கொள்கையை அங்கீகரித்து இதை வந்து துணை துணைநிலை ஆளுநர், டெல்லியுடைய துணைநிலை ஆளுநர் அனில் பைஜால் அவருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவர் வந்து சில திருத்தங்களை கேட்டு திருப்பி அனுப்புகிறாரு. உடனடியாக அந்த திருத்தங்களை செய்து மறுபடியும் அவருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த புதிய மதுபான கொள்கை அமல்படுத்தப்படுது. இந்த விவகாரம் இப்படியே இந்த மதுபான கொள்கை அமல்படுத்தப்பட்டு தனியார் முதலாளிக்கு ஆதரவாக எம்ஆர்பி உட்பட அவர்களே நிர்ணயித்து கொள்ளலாம் என்பது உட்பட பல்வேறு நிலைகளில் இது அப்படியே தொடருது. இந்த நிலைமையில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெல்லியுடைய சீஃப் செக்ரட்டரி துணைநிலை ஆளுநராக சக்சேனா அவர் இருக்கார். அவருக்கும் முதல்வர் கெஜ்ரிவாலுக்கும் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவுக்கும் ஒரு கடி ஒரு அறிக்கையை வந்து சீஃப் செக்ரட்டரி அனுப்பி வைக்கிறார் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் இந்த மாதிரி புதிய மதுபான கொள்கை அமலாகுது. அந்த வருட கடைசியில் டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு வரைக்கும் இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் ஒரு மாத காலம் கொரோனாவுடைய இதெல்லாம் காரணம் காட்டி மதுபான ஆலய உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் வந்து உரிமை தொகையை வந்து குறைய ரத்து பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை வந்து இவங்க தனியார் மதுபாலை உரு ம மது ஆலை உரிமையாளர்களுக்கு சாதகமாக அந்த உரிமை தொகையை கட் பண்ணுறாங்க. அப்போ இதனால் வந்து அரசுக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற அறிக்கையை வந்து சீஃப் செக்ரட்டரி மேற்கண்ட அந்த துணைநிலை ஆளுநர், முதல்வர் மணிஷ் சிசோடியா மூணு பேர்கிட்டையும் அந்த அறிக்கையை கொடுக்குறாரு. இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபா லாஸ்ன்னு சொல்கிறோம்ல, இதில் வந்து மதுபான உரிமையாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தினதாக சீஃப் செக்ரட்டரி வந்து ம பொருளாதார குற்றப்பிரிவுக்கு புகார் கொடுக்குறாரு. துணைநிலை ஆளுநர் வந்து சிபிஐ விசாரணை கேட்டு அவர் தனியாக ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் வந்து தனியாக ரெஃபர் பண்ணுறாரு. இந்த விவகாரத்தில் டெல்லி கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி புதிய மதுபான கொள்கையை, இந்த பிரச்சனைக்குரிய புதிய மதுபான கொள்கையை ரத்து செஞ்சுட்டு பழைய மதுபான கொள்கையை மீண்டும் அமல்படுத்துகிறாங்க. இப்போ இவங்க அமல்படுத்துனது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே, இந்த ஒரு வருஷத்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தனியார் மதுபாலை மது ஆலை உரிமையாளர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சாதகமாக இவங்க வந்து எப்படி எப்படிலாம் செயல்பட்டாங்க. அந்த ஒரு மாத காலம் உரிமை தொகை வேணான்னு விட்டதுனால அரசுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கோடி லாஸு, தன்னிச்சையான மாற்றம் செய்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை சிபிஐ வந்து இவர்கள் மேலே வைக்குது. முக்கியமாக மணிஷ் சிசோடியா மேலே, துணை முதல்வர் மேலே வைக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி சிபிஐ மணிஷ் சிசோடியா, அமித் அரோரா, தினேஷ் அரோரா, அர்ஜுன் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் பதினாலு பேர் மேலே ஒரு குற்றப்பத்திரிக்கையை ஒரு வழ எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுறாங்க. இவங்க மேலாம் இவங்கெல்லாம் இந்த மாதிரி அரசுக்கு ஆதரவாக செ அரசுக்கு எதிராக தனியார் ஆலை உரிமையாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு பெரிய அளவில் லாஸ் ஏற்படுத்தினாங்க, மாற்றங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்றத வழக்காக வந்து பதிவு பண்ணுறாங்க. இதே விவகாரத்தில் இந்த மாதிரி வந்த பணம் இதில் வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா வரைக்கும் பணம் வந்து முறைகேடாக வேறு வகைகளில் பண பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு அமலாக்கத்துறை பிஎம்எல் ஆக்ட் கீழே வழக்கு பதிவு செய்து தனியாக அவங்க தனியாக விசாரணை நடத்துகிறாங்க. ஏன்னா மூல வழக்காக சிபிஐ போட்ட அந்த எஃப்ஐஆரில் மூல வழக்காக எடுத்துக்கொண்டு அமலாக்கத்துறை இதில் வந்து விவகாரத்தில் அவங்க உள்ளே நுழைஞ்சி இதில் வந்து பிஎம்எல் ஆக்டு ப சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க உள்ளே வர்றாங்க. இந்த விவகாரத்தில் செப்டம்பர் மாதம் அதே அதே வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் இன்ஃபோஸ்பிரிட் அப்படின்ற அந்த ஒரு நிறுவனத்துடைய எம்டி சமீர், ஆம் ஆத்மியுடைய நிர்வாகி விஜய் நய்யார், அப்புறம் இன்னொரு மதுபான வியாபாரி ஒரு முக்கியமான ஒரு பெரிய மெர்ச்சண்ட்டு மெர்ச்சன்ட் அபிஷ் போயின்பாலி, இவங்களெல்லாம் வந்து இடி வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான் இந்த மதுபான விவகார புதிய மதுபான கொள்கை விவகாரத்தில் நடந்த முதல் கைது. இந்த விவகாரத்துக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வெடிக்க ஆரம்பிக்குது. இவங்கள்ட்ட நடத்துகிற விசாரணையில் இடி சிபிஐ நடத்துகிற விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வருது. அதில் தான் அதனுடைய தொடர்ச்சியாக தான் கைது நடவடிக்கைகளும் தொடர்கிறது. இந்த விவகாரத்தில் பிஆர்எஸ் கட்சி தலைவர் சந்திரசேகர் ராவ் மகள் கவிதா, அவங்களுக்கு சம்பந்தமான ஒரு மது ஆலை, அரவிந்தோ ஃபார்மா அப்படின்றதுக்கான உரிமையாளர் சரத் ரெட்டி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உடைய ஒரு எம்பி ஸ்ரீராமுலு, இவங்கெல்லாம் இவங்களுக்கு சொந்தமான ஆலைகள், இவங்க தான் வந்து இந்த விஷயத்தில் ஆதாயம் அடைந்தவர்கள். அதாவது தெற்கிலிருந்து தான் இந்த ஆதாயம் அடைந்தார்கள் அப்படின்னு. இங்கேருந்து டெல்லியில் இருக்க மதுபான ஆலைகள் இதில் விவகாரத்தில் யாருக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சட்டங்கள்லாம் வளைக்கப்பட்டதோ அவங்க யாருன்னு பார்த்தா நாம் சொன்னதாமே கவிதா, அந்த சரத் ரெட்டி, அந்த ஒய்எஸ்ஆர் எம்பி, இவங்களுக்கு சொந்தமான மது ஆலைகள் தான். இதன் மூலமாக நூறு கோடி ரூபாய் வரைக்கும் லஞ்சமாக பெறப்பட்டது அப்படின்னு சிபிஐ வந்து குற்றச்சாட்டை வைக்கிது. இந்த விவகாரத்தில் நான் சொன்னதில் வந்து ஆரம்பத்திலேயே இந்த விசாரணைகள் சிபிஐ இடி இவங்கெல்லாம் நடத்தின விசாரணையில் பல்வேறு விஷயங்கள் வெளியே வந்து சொன்னல. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா ஒரு ப கடந்த பதினாலாம் தேதி கைதான சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதாவுடைய அக்கௌண்டன்ட்டு புச்சி பாபுன்னு ஒருத்தர், அவர்கிட்ட நடந்த விசாரணையில் அவர் பல தகவல்களை சிபிஐடியும் இடிகிட்டையும் சொல்கிறாரு. அது என்னென்னா, கவிதா பல முறை அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியாவெல்லாம் வந்து இந்த மாதிரி விவகாரத்துக்காக அதிகமாக சந்தித்தாங்க அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாரு. இது இல்லாமல் இடி ஏற்கனவே அரெஸ்ட் பண்ண மூணு பேரில் முக்கியமான குற்றவாளிகளில் ஒரு ஆளான விஜய் நய்யாரை கவிதா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் அடிக்கடி சந்திச்சதாகவும் அந்த விசாரணையில் தகவல் தெரிய வருது. இந்த விவகாரத்தில் விஜய் நய்யார் அவர் வந்து விசா அவருடைய கன்ஃபெஷன் என்ன சொல்கிறாருன்னா, மிகப்பெரிய தொகை ஆம் ஆத்மி தலைவர்களுக்கு நிர்வாகிகளுக்கு கைமாறுச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த இந்த பணம் கைமாறினது கவிதா மூலியமாக தான் கை கைமாறியது அப்படின்றதுக்காக கவிதாவுக்கு சம்மன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து சம்மனுக்கு ஆஜராகாமல் டெல்லியில் போய் போராட்டம் நடத்துகிறாங்க, பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு. அதுக்கப்புறம் உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் இந்த என்னை கைது செய்யாமல் இருக்கிறதுக்கு தடை கேட்டு அவங்க போட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த வழக்கு நிலுவையில் ஆர்டர் எதுவும் ஆகாத நிலையில் இந்த விவகாரத்தில் கவிதா வந்து நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காரு. ஆம் ஆத்மி நிர்வாகிகள்லாம் சந்திச்சிருக்காங்க. நூறு கோடி ரூபா அளவுக்கு கைமாறினதில் கவிதாவுடைய பங்கு பெரும் பங்காக இருக்குது. அவங்களுக்கு சொந்தமான மது ஆலைகளும் இதில் ஆதாயம் பெற்றிருக்கு அப்படின்றதெல்லாம் வச்சு கவிதாவை கடந்த பதினாலாம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்கிறது. இந்த விவகாரத்தில் கலால் கொள்கையில் தனியார் ம மது ஆலை உரிமையாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டது, அரசுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபா வரைக்கும் இழப்பு ஏற்படுத்தியது, நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஆதாயம் பெற்றது, அதில் கவிதா இவங்களுக்கெல்லாம் இருந்த தொடர்பு, இந்த நூறு கோடி ரூபாயை தான் கோவா மாநில தேர்தலுக்கு செலவழித்தார்கள் அப்படின்னு சிபிஐ உடைய முக்கிய குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த விவகாரத்தில் கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சொன்னபடி மணிஷ் சிசோடியா நடுவில் கைது செய்யப்படுகிறார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிட்டத்தட்ட கரெக்ட் சரியாக ஓராண்டாக ஜெயிலில் இருக்கார். இன்னொரு அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் அவரும் சிறையில் இருக்கார். அவருக்கு நடுவில் தலையில் அடிப்பட்டப்போ ஒரு இடைக்கால ஜாமீன் கொடுத்தாங்க. மறுபடியும் அவரை வந்து சிறையில் அடித்தாங்க. அவர் இவங்க இவங்க இவர்களுடைய ஜாமீன் மனு இங்கே இருக்கிற செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு மாதிரி திரும்ப திரும்ப நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டு, ஆனால் ஜாமீன் மனு நீதிமன்றம் ஏற்காமல் கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஜாமீன் மனுக்கான அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காமல் ரெண்டு பேருமே சிறையில் இருக்காங்க. இந்த நிலமையில் ஒன்பது சம்மனுக்கு ஆஜராகாமல், திரும்ப திரும்ப சம்மனுக்கு ஆஜராகாமல், இடையில் ஒரு சம்மனுக்கு ஆஜராகாதனால ஒரு தண்டனை, அந்த தண்டனைக்கு ஒரு ஜாமீன், இந்த மாதிரி கடந்த எட்டாவது சம்மனுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வாங்கினார். இந்த நிலமையில் ஒன்பதாவதாக அளித்த சம்மனையும் அவர் மதிக்காமல் வராததுனால அந்த சம்மனைக்கு கட கடந்த நேற்று காலை இந்த சம்மனுக்கு நான் ஆஜராகாமல் இருக்க என்னை அமலாக்கத்துறை கைது செய்யக்கூடாதுன்னு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர் ஒரு மனு போட்டு ஒரு ஒரு ப்ரே அவர் வழக்கு தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் நான் கைது செய்யக்கூடாது என்று நான் உத்தரவிட மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இதற்கு பிறகு நேற்று காலையிலிருந்தே இது மாதிரி தீர்ப்பு வந்ததுனால அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் அப்படின்ற டாக் வந்து பத்திரிகையாளர் மத்தியில், கட்சிக்காரர்கள் மத்தியில் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. இந்த நிலைமையில் நேற்று திடீரென அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழு வந்து புகுந்து சோதனை நடத்தினாங்க. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வீட்டில் இருக்கார். இந்த சோதனை நடக்கும் போதே கிட்டத்தட்ட இதனுடைய முடிவு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படலாம் அப்படின்னு இது பண்ணுற நேரத்தில் நேற்று ந இரவு ஒன்பதரை மணி அளவில் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி தன்னுடைய அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேருந்து உடனடியாக ஆம் ஆத்மி நிர்வாகிகள் போராட்டம் நடத்தினாங்க. இன்னும் சிலர் அவசர வழக்காக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்ற பதிவாளர்கிட்ட முறையீடு செஞ்சாங்க. ஆனால் அவசர வழக்காகலாம் எடுக்க முடியாது, நாளை காலையில் விசாரிக்கிறோம் அப்படின்னாங்க. இன்று காலை இந்த விவகாரத்தில் பத்தரை மணிக்கு மூன்று நீதிபதிகள் அட அடங்கிய அந்த அமர்வு விசாரிப்பதாக இருந்தது. அதுக்கப்புறம் பிறகு பார்த்தா மூன்றரை மணிக்கு விசாரணை இருந்தது. திடீர்னு அந்த மனுவை கெஜ்ரிவால் தரப்பே வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன் வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே நேரத்தில் கவிதாவுடைய ஜாமீன் மனு, அந்த கைது தவறானது, முறையற்றது அப்படின்னு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அது நாங்கள் அந்த மாதிரி இது பண்ண முடியாது, நீங்கள் போய் விசாரணை நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டர் போடும்போது இவங்களும் இந்த விவகாரத்தில் இதே வகையான பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுனால நாங்கள் மனுவை வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம், விசாரணை நீதிமன்றத்தில் ரிமாண்டு பண்ணும்பொழுது நாங்கள் அங்கே வாதம் எங்கள் வாதங்களை நாங்கள் வைத்துக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி விசாரணை நீதிமன்றத்தில் மூன்றரை மணிலேருந்து விசாரணை போய்கிட்டு இருக்குது, ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்குது. இதனுடைய முடிவில் அவர் ரிமாண்ட் செய்யப்படுவாரா அல்லது அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா என்பது தெரிய வரும். பெரும்பாலும் பிஎம்எல்ஏ ஆக்டில் இது மாதிரி விவகாரத்தில் விசாரணை நீதிமன்றங்கள் ஜாமீன் கொடுக்காது, ரிமாண்ட் செய்யவே அதிக வாய்ப்பு இருப்பதாக இது முன்னாடி இருந்த வழக்குகள் நம்ம பார்க்கும்போது தெரியும். அந்த வகையில் இந்த விவகாரம் மதுபான கொள்கை விவகாரத்தில் தனியார் முதலாளிகளுக்கு ஆதரவாக ஒரு கொள்கையை கொண்டு வந்து அதன் மூலம் பெரிய அளவில் ஒரு லாஸு, இது இல்லாமல் அதன் மூலமாக ஒரு நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஆதாயம் பெற்றதாக வந்த குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் முக்கிய குற்றவாளின்னு மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், கவிதா ப்ளஸ்ஸு அவங்க சந்தித்தாங்க எல்லா இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இருந்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் இன்றைக்கி அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் அடுத்தடுத்து எதை நோக்கி நகரும் என்பதை நாம் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜாப் ராக்கெட் விவகாரத்தில் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார். அவருடைய ஜாமீன் மனு மீண்டும் மீண்டும் தள்ளி போயிட்டே இருக்குது. ஏன்னா ஜாமீன் மனுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை மாற்றம் இருக்கணும். அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவர் தம்பி தலைமறைவாக இருக்கிறார். ஐடி ஊழியர்களை தாக்கியது, இன்னும் பல்வேறு விஷயங்களுக்காக அவர் வந்து ஜாமீன் இது வரைக்கும் மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா பிஎம்எல் ஆக்டில் உயர் எந்த நீதிமன்றமோ அதை ஏற்றுக்கணும். இந்த விசாரணை நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ அந்த விவகாரத்தில் அவருக்கான தீர்வை தரல. உச்சநீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீன் வழக்கு விரைவில் விசாரணைக்கு வருது. இந்த நேரத்தில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து இது போன்ற விவகாரங்களை நாம் வேறொரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.